Welcome to Aanmeegam Tamil YouTube channel. இன்று நாம் விபீஷணன் அரசனான கதையை பார்ப்போம். இராவணன் சீதையை பலவந்தமாக கடத்தி இலங்கையில் உள்ள அசோகவனத்தில் அடைத்து வைக்கிறான். சீதை தனது பக்தியுடன் ராமரை நினைத்து உறுதியுடன் நிற்கிறார். இராவணனின் தீய ஆசைகளுக்கு அடிபணிய மறுக்கிறார். விபீஷணன், இராவணனின் தம்பி, தனது சகோதரன் அநீதியில் ஈடுபடுவதை கவலையுடன் காண்கிறான். இந்த செயல் இலங்கையின் அழிவுக்கு காரணமாகும். சீதையை திருப்பிக் கொடுத்து ராமரிடம் மன்னிப்பு கேள் என்று ஈராவணனிடம் அறிவுறுத்துகிறான். அகந்தை மிக்க ஈராவணன் விபீஷணனின் அறிவுரையை பயங்கரமாக சிரித்துப் பேசி மறுக்கிறான். நான் மாபெரும் இராவணன், என்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது என்று குரல் கொடுக்கிறான். ஈராவணன் திருந்தப் போவதில்லை என்பதை உணர்ந்த விபீஷணன் தைரியமான முடிவெடுக்கிறான். தனது நாட்டையும் குடும்பத்தையும் விட்டுவிட்டு தர்மத்தின் பக்கம் நின்று ராமரை அடைக்கலமாக ஏற்கிறார். விபீஷணன் ராமனிடம் செல்கிறார். சுக்ரீவன் அவரை சந்தேகிக்கிறார்கள். ஆனால் ராமர் தனது தெய்வீக ஞானத்தால் விபீஷணனின் நேர்மையை உணர்ந்து அவரை ஆதரிக்கிறார். விபீஷணன் இலங்கையின் பலவீனங்களைப் பற்றிய முக்கிய தகவல்களை வழங்குகிறார். ராமரும் இராவணனும் நேருக்கு நேர் போரிடுகிறார்கள். விபீஷணன் ராமரின் சேனையில் இணைந்து போராடுகிறார். விபீஷணன் வழங்கிய தகவல்களின் மூலம் ராமர் போரில் முன்னிலை பெறுகிறார். இறுதியில் ராமர் இராவணனை வீழ்த்தி அவரது தீய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். விபீஷணனின் தர்ம நடத்தையை பாராட்டி ராமர் அவரை இலங்கையின் அரசனாக முடிசூட்டுகிறார். புதிய அரசனாக விபீஷணன் நீதியும் பக்தியும் நிறைந்த ஆட்சி புரிகிறார். விபீஷணனின் அறிவும் தர்மத்தை பின்பற்றும் உறுதியும் நமக்கு முக்கியமான பாடங்களை உணரச் செய்கின்றன. அறிவை சரியான வழியில் பயன்படுத்தினால் அது உண்மையான ஞானம். தவறான செயல்களை எதிர்த்தே நின்றாலும் தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்மத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தால் இறுதியில் வெற்றி நிச்சயம். இது போன்ற ஆன்மீக கதைகளை அறிந்து கொள்ள ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.